அத்தியாயம் ஏழு. குழலி அவள் தாயிடம் மெல்ல பேசியதை கூட தெள்ள தெளிவாக உள்வாங்கி பெண்ணவளை மேலிருந்து கீழாக நிதானமாக விழுங்கின அவனது பழுப்பு நிற கொக்கி விழிகள். இருடி, ஜாதகத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். ஊர்ல தான் உன் அலம்பல் தாங்கல, ஒருத்தர் விடாம ஜாதகம் கேட்டு நச்சரிச்ச. இங்கேயும் அதே பண்ணா எப்படிம்மா? ஒழுங்கா உள்ளவா, அவ போகட்டும். தாயை அதட்டியவளாக, நீங்க ஆத்துக்கு போங்கண்ணா என்று அரிசி பற்கள் தெரிய சொன்ன அந்த கடைசி வார்த்தையில் அமிலத்தை காதுக்குள் கொட்டியதை போல உடல் விரைத்து போனவன் நின்ற இடத்திலேயே அவளை அக்னியை கக்குவதைப் போல தீயாய் முறைத்த விதம் பெண் நெஞ்சம் திடுக்கிட்டு போனது. என்ன இவா இப்படி முறைக்கிறா? பார்க்க வேற ஆள் ஒரு மாதிரி ரகட்டான ரவுடியா தெரியுறா. இவா கிட்ட எல்லாம் எதுக்கு இந்த அம்மா பேச்சு வச்சுக்கிறா? சிவந்த ஜீரா உதட்டுக்குள் முணுமுணுப்பது அவனுக்கு தெளிவாக புரியவில்லை என்றாலும் அவள் தன்னைத்தான் ஏதோ திட்டுகிறாள் என்று மட்டும் புரிந்தவனாக எக்கு தப்பாக கோபம் எகிரினாலும் அந்தி மாலை நேரத்து சூரிய கதிர் எதிரொலித்து வெயிலுக்கு ஏற்றாற் போல் கேரட் நிறத்தில் மினுமினுக்கும் அவளது செவ்விதழும் கண்ணை கூச வைக்கும் சிவப்பு நிற அந்த வைர மூக்குத்தியும் மிகவும் ஈர்த்தன அவன் இரும்பு இதயத்தை. இந்த அம்பி ரொம்ப நல்ல அம்பிடி, பார்த்த கொஞ்ச நாளே ஆனாலும் என்கிட்ட நன்னா ஒட்டிண்டா. ஆள் பாக்குறச்ச கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் ஒரு வார்த்தை அதிர்ந்து பேச மாட்டாண்டி. அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி. தலைவர் சின்சான் மாடுலேஷனில் ருத்ரங்கனுக்கு சிறப்பு மாணவனாக சான்றிதழ் அளித்து கொண்டிருக்கும் பரிமளத்தை ஏற இறங்க பார்த்தாள் அவள். உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நீ எப்படியோ போ, நான் உள்ள போறேன் என்று அலுப்பாய் அவள் சென்றிட, ரொம்ப தான் பண்றா, இவளும் என்கிட்ட பேச மாட்டா, பேசுறவாளையும் பேச விட மாட்டா. இவரும் அழுத்து கொண்டு, அம்பி ஜாதகம் விடாமல் இழக்க, நான் தக்கற ஜாதகம் லேது, என்கிட்ட ஜாதகம் இல்ல அதிசயம் போல் வாய் திறந்து பேசிவிட்டான் கருக் முருக் குரலால். அட பகவானே, இப்ப என்ன பண்றது? சரி பரவாயில்ல அம்பி, அதான் கை இருக்கோன்னு ரேகை பாத்துக்கலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத, நோக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். என் நாக்கு கருநாக்கு, சொன்னா உடனே பழிக்கும், பார்த்துட்டே இரு. என் ஆத்துக்காரர் பிரியானதும் உன்னை கூப்பிடுறேன், சட்டுன்னு வந்துடு சரியா அம்பி? அவசரமாக உரைத்தவராக உள்ளே செல்ல ருத்ரங்கனின் இதழில் கோணல் முறுவல். தாயும் மகளும் வாண்டடாக வந்து அவனிடம் மாட்டிக்கொண்டு கதறும் காட்சி அவன் மனக்கண்ணில் ஓட, சும்மா போறவனையா சொரிஞ்சு பார்க்க நினைக்கிறீங்க? மாட்டினீங்கடி குயில் பேபி. ஓ அம்மா சொன்னது போல கல்யாணம் கட்டிக்க நேக்கும் புதுசா ஆசையெல்லாம் வருதே, என்ன செய்யலாம்? அளவான தாடியை நீவியபடி இடையில் கை வைத்து நின்ற இடத்தை விட்டு நகராமல் யோசனையில் இருந்தவனை கலைத்தது கேட்க முடியாத காக்கா குரல் ஒன்று. டேய், கொஞ்ச நாளைக்கு அப்படிதான், உன்னை பிடிக்கலன்னு முரண்டு பிடிப்பா, அதுக்காக எல்லாம் தியாகி மாதிரி மனசுக்கு பிடிச்சா விடாப்புடியா கட்டினவளை விட்டுட முடியுமா?
தாலி கட்டிட்டா கஷ்டமோ நஷ்டமோ உன் கூட வாழ்ந்துதானே ஆகணும். இப்ப என்ன சம்பவம் பண்றவ எல்லாம் காதல் கல்யாணம் பண்ணக்கூடாதா என்ன? அதுவும் ஒரு தொழில் தானேடா. அதையும் கேவலமா பாக்குறா? கொஞ்ச நாளைக்கு அவளை தனியா விடாத, கூடவே இரு. ஓவரா மிஞ்சினா நீயே உன் ஆம்பளை பலத்தை காமி, தானா அடங்கி உன் காலுக்கடியில மடிஞ்சு போவா. கொஞ்சம் விட்டு கொடுத்தாலும் உன் தலைக்கு மேல ஏறி உக்காந்துப்பா. அதான் பொண்ணுங்க மென்டாலிட்டி. அதனால ஆரம்பத்துல இருந்தே அவளுங்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் நம்மள மதிப்பாளுங்க. அதனால ஆரம்பத்திலேயே வாய் பேச விடாம அடக்கி வை. என்ன நான் சொன்னதெல்லாம் தெளிவா புரிஞ்சுதா? ருத்ரங்கன் காரின் முன்பக்கம் நிற்பதை கவனிக்காத அவன் ஆட்களில் ஒருவன் தைரியமாக போன் பேசியபடியே வந்து காரின் கதவு பக்கத்தில் திரும்பி நின்று வேறொரு ஆளுக்கு பலமான அறிவுரை அவன் மொழியில் வழங்கி கொண்டிருக்க அனைத்தும் தெளிவாக கேட்டுக்கொண்டவனாக அமைதியாக அவ்விடம் விட்டு நகர்ந்தவன் மனதில் ஏதேதோ சிந்தனை தோன்றி மினுமினு உதட்டுக்காரி சொன்ன அண்ணாவை நினைத்து காரணம் அறியாமல் மனம் நெருப்பாய் கொதித்து போனது. ஹலோ குழலி. அந்த பக்கம் கிருஷ்ணா. ஆ சொல்லுங்கோ. அவளின் கனமற்ற குரல் காற்றில் மிதந்தன. என்ன மேடம் ஓவர் பிஸியோ? ஏன் கேட்கிறேள்? நேத்து முழுக்க போன் போட்டேன், எடுக்கல. ஏக்கமாய் ஒலித்தன அவன் குரல். அச்சோ மன்னிச்சுக்கோங்கோ, நேத்து ஏகாதசி இல்லையா, கோவிலே நாழி ஆயிடுத்து. தோப்பனார் கூடவே இருந்தா, அவளை கூட வச்சுட்டு உங்களோட எப்படி பேசுறது, அதான் கூச்சம். அப்புறமா பேசலாம்னு நினைச்சுட்டே இருந்தேன், கடைசியில மறந்துட்டு தூங்கிட்டேன். தயக்கமாய் சொல்லிட கிருஷ்ணாவின் இதழில் புன்னகை. வீட்டினரிடம் வாயெடுக்கும் குழலி அத்தனை எளிதில் வெளி ஆட்களிடம் சகஜமாய் பேசுவதில்லை. பரிசம் போட்ட நாளில் இருந்து இப்போதுதான் அவனிடம் படபடவென நீண்ட உரையாக பேசுகிறாள். அதை ரசிக்காமல் இருக்க முடியுமா அவனால்? அவனும் அவளது தேன் குரலில் சிக்கித்தானே அவளை காதலிக்க துவங்கியது. It's okay மாமி, பிரேக் விட்டு பேசினாலும் இப்படி ஒரே மூச்சா நீ பேசுறது கூட நன்னாதான் இருக்கு. அப்புறம் உன் காவலன் எங்கே? டியூட்டி முடிஞ்ச ஆத்துக்கு வந்தாச்சா? அவளை அதிகம் பேச வைக்கவே வெங்கட்டை நடுவில் இழுத்தான். அண்ணா வர டைம் தான், இன்னும் செத்த நாளில வந்துடுவா. ம் அப்புறம் அப்புறம் என்ன, வரும்போது நேக்கு பிடிச்ச சீனி மிட்டாய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா. மிட்டாய் என்றதும் சிறுமியாய் குதூகலித்த தருணம் அதை அவனும் உணர்ந்திருக்க கூடும். ம் அப்படியா, வேற என்னென்ன வாங்கிட்டு வரேன்னு சொன்னா? சுவாரஸ்யம் கூடியது அவனுக்கு. வேற ஒண்ணும் நான் கேட்கலையே, நாளைக்கு தான் காஜு கட்லி கேட்கணும். பல உரையாடலுக்கு பிறகு, ஆமா நீங்க சாப்பிட்டேளா? நேரம் கடந்து கடைசியாக கேட்டிட, அப்பாடா இப்பவாது கேட்கணும்னு தோணுச்சே. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டேளா மாமி என்றதும் இவள் முகத்தில் புன்னகை. இருவருக்குமான இனிமையான வார்த்தைகள் முத்துக்களாக சிதறி அழகிய நேரங்களாக கடந்தோடின. ராத்திரி நேரத்தில் தாமதமாக வந்த வெங்கட்டை காத்திருந்து வரவேற்றார் பரிமளம். என்னம்மா இன்னும் தூங்கலையா என்றான் கை கடிகாரத்தை கழட்டியபடி.
ஹம், நேக்கு ஒரு மருமகள் இருந்திருந்தா நான் ஏன் முழிச்சிருக்க போறேன்? உன் ஆத்துக்காரி உன்னை பார்த்துப்பான்னு நான் நாழியோட நன்னா தூங்கி இருப்பேன். உணவை பரிமாறியபடியே நொடித்து கொண்டார். நேக்கு பல வேலை இருக்குமா, அதுக்கு முன்னாடி தேனுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்புறமா மெதுவா நேக்கு பாத்துக்கலாம். உங்களுக்கு பேச்சு துணைக்கு வேண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றவ கூட எல்லாம் என்னால தினம் தினமும் ஸ்ட்ரகிள் பண்ண முடியாதுமா. கட் அண்ட் ரைட்டாக பேசுபவனை என்ன செய்வது? ஆரம்பத்தில் வேலை கிடைக்கட்டும் என்றான். அதன் பிறகு தங்கையை காரணம் காட்டினான். இப்போது மீண்டும் வேலையை காரணம் காட்டி வேலையோடும் வரப்போகும் மனைவியையும் கட்டி போராட முடியாது என்கிறான். மாமியும் பாவம் சொல்லி சொல்லி ஓய்ந்து போனதுதான் மிச்சம். ஆனாலும் அத்தனை எளிதில் விட்டுவிடும் ஆள் இல்லையே பரிமளம். இங்கு பாரு வெங்கடா, இத்தனை நாளா நீ சொன்னதை நாங்க எல்லாம் கேட்டுண்டே நடந்துட்டோம். இனிமேலாம் அப்படி விட்டுட முடியாது. காலம்பர புரோக்கர் பட்டு மாமியை போன் பண்ணா. ஏற்கனவே சொல்லி வச்சதை போல நோக்கி ஏத்த குணமுள்ள பொண்ணுங்களா பார்த்து வச்சிருக்காளாம். போட்டோ அனுப்புறேன்னு சொன்னா. உன் போனுக்கு அனுப்பி வச்சா சாக்கு போக்கு சொல்லி எப்படி நீ பார்க்க மாட்ட? அதான் கொரியர்ல அனுப்ப சொல்லிட்டேன். நாளை கழிச்சு மறுநாள் வந்துடும். என் கண்ணு முன்னாடியே உட்காந்து நீ பாக்குற. ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா செலக்ட் பண்ற. முறுக்கி கொண்ட கட்டளையாக சொன்னவரை கண்டு சலித்து கொண்டான். ஏதாவது செய் எனும் விதமாக தட்டில் கையலம்பிக் கொண்டு அறைக்கு வந்தவன் நினைவில் மின்னலாக வந்து போனது ஒரு ராங்கியின் முகம். அவன் நினைத்த மாத்திரம் அவன் இதழில் வந்து போன குறும் புன்னகை தன் குடும்பத்தை பற்றி நினைத்ததும் சட்டென மறைந்து போனதே. புரண்டு புரண்டு படுத்தும் உறக்கம் கண்ணை எட்டாமல் போக குழலிக்கு வாங்கிய சீனி மிட்டாய் ஞாபகம் வரவே அதை எடுத்துக்கொண்டு பக்கத்து அறையான தங்கையின் அறை கதவை தட்டினான். ஊட்டி ஆப்பிள் போல இரவு நேரத்திலும் ஃப்ரெஷ்ஷாக பளிச்சிட்டு அவள் முகத்தை கண்டு புன்னகைத்தான் வெங்கட். என்ன தேனே, இன்னும் தூங்கலையா? அவள் போனில் மின்னிய வெளிச்சத்தை பார்த்தும் பார்க்காதவனாய் கேட்டான். அது அவர்தான் போன் செஞ்சாருன்னா அதான் பேசிட்டு இருந்தேன் என்றாள் ஒருவித வெட்க முகத்தோடு. ம், அவனைத்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அதன் பிறகு நோக்கு போன் பண்ணி தூக்கத்தை கெடுத்தா என்ன அர்த்தம்? நேரம் தவறி தூங்கினா கண்ணுல கருவளையம் வரும், உடம்பு கெட்டு போகும், அசிடிட்டி உண்டாகும், பளிச்சுன்னு இருக்கிற முகம் பொலிவில்லாம போகுது. கல்யாணத்தை கிட்ட வச்சுட்டு இப்படி உன்னை தூங்க விடாம தொல்லை பண்றது சரியா தேனு? படபடவென புரிந்த அண்ணனை கண்டு திரு திருவென முழித்து வைத்தாள். அவளே அத்தி பூத்தார் போல் எப்போதாவதுதான் அவனிடம் சற்று நேரம் பார்க்காமல் பேசுவாள். அதிலும் அதிகமாய் பேசும் வார்த்தை, என் அண்ணா அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேனார் என்று முக்கால்வாசி அண்ணன் புராணம். பாவம், அவள் பேசுவதை கேட்க வேண்டுமென்றே தன் எதிரியான காவக்கார மச்சானை பற்றி பொறுமையாக கேட்டுக்கொள்கிறான் கிருஷ்ணா. தங்கையின் முகம் போன போக்கை கண்டு தன்னை நிதானித்துக் கொண்டவனாக, அம்மா என்ன சொன்னாவன்?
என்னை பத்தி ஏதாவது கேட்டானா? பெயருக்குத்தான் எதிரிகள். ஆனால் ஒருவரை பற்றி மற்றொருவர் அக்கறையாக விசாரித்துக் கொள்ளவே குழலியை பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்பது அவளுக்கு தெரியாதே. முதல் முறை இருவரும் அடித்துக் கொண்ட பகை இப்போது வரை நீடித்தாலும் மாமன் மச்சான் என்ற உறவின் வீரியம் வலுப்பெற்று அக்கறை விருட்சமாகி விட்டது. அதுவா, நீ நேக்கு என்னென்ன வாங்கிட்டு வரேன்னு கேட்டார். சீனி மிட்டாய் வாங்கிட்டு வருவேன்னு சொன்னேன். ஆமா, நானே மறந்துட்டேன் பாரு. எங்க என் மிட்டாய்? கை நீட்டி குதித்த தங்கையை எண்ணி சிரித்து கொண்டான். பாவண்டா கிருஷ்ணானி என மனதில் எண்ணியவனாய் சட்டை பாக்கெட்டில் வைத்திருந்த மிட்டாயை எடுத்து அவளிடம் நீட்ட, உலகம் மறந்து சுவைத்து உண்டு முடித்து அண்ணனும் தங்கையும் கதை பேசியபடி உறங்கி போக, அதிகாலையில் பரிமளத்தின் சுப்பிரபாதமும் பெருமாளின் சுப்பிரபாதமும் ஒன்றாய் ஒலிக்க அடித்து பிடித்து உறக்கம் கலைந்து எழுந்தது மாமியும் வெங்கட்டும் மட்டுமல்ல, டெவிலும் கூடத்தான். அத்தியாயம் எட்டு. எந்த ஆத்துலயாவது இப்படி கூட நடக்குமா? ராத்திரியெல்லாம் அண்ணனும் தங்கையும் நன்னா கதை அழுதுட்டு ரெண்டு எப்படி தூங்கிட்டு இருக்கா? ஏய் குழலி, எந்திரடி. கல்யாணம் கட்டிக்க போற பொம்மநாட்டி விடிஞ்சது தெரியாம அண்ணனோட போட்டி போட்டுன்னு தூங்கிட்டு இருக்க, இதெல்லாம் நன்னாவா இருக்கு? வெங்கட் நேராக படுத்துறங்க அவன் மடியில் தலை வைத்து கட்டிலுக்கு குறுக்காக படுத்து துயில் கொண்டவள் போர்த்து இருந்த போர்வையை பிடித்து இழுத்து காட்டு கத்தி பரிமளம் கத்தியதில் ஆ அண்ணா பேய் பிடிச்சு இழுக்குது பதறி அடித்து வெங்கட்டின் தொடையில் முட்டி கையால் ஒரு எத்து எத்து விட்டு எழுந்து திரு தெருவென அவள் முழித்திருக்க, ஐயோ அம்மா எலும்பு வச்சு குத்திட்டாளே அவன் ஒரு பக்கம் அலறி எழுந்தான். அடடா, இன்னும் ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்கன்னு நினைப்போ? ஏ கழுத வயசு அடுத்து இன்னமும் அண்ணனும் தங்கையும் ஒன்னா தூங்குற பழக்கம் விட்டு போகல. இடுப்பில் கை வைத்து பரிமளம் கத்த, குழந்தைகளுக்கு எதுக்கு காலங்காத்தால தொல்லை பண்ணிட்டு இருக்க, நாழி ஆகுது, வந்து அருகம்புல் சாறு எடுத்துன்னு வா என்று பார்த்த சாரதி சொல்லிட, இவர் வேற ஒருத்தர் பேர புள்ள எடுக்கிற ஐடியா இல்லாம இன்னும் தான் பிள்ளைங்களையே குழந்தைல நினைச்சுட்டு இருக்கார். இதெல்லாம் எங்க போய் முடியுமோ? மனதில் அழுத்து கொண்டு, ஏய் நீ எழுந்து போய் முகம் அலம்பிண்டு வாசல தெளிச்சு கோலம் போடு, இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. வெங்கடா, இன்னைக்கு மதியம் மேலதான் டியூட்டிக்கு போகணும்னு சொன்னியே, இன்னும் செத்த நாழி நன்னா தூங்கி ரெஸ்ட் எடு, மெதுவா எழும்பு, எப்படியும் இவ உன்னை நைட்டு தூங்க விடாம பேசி பேசியே தொல்லை பண்ணிடுப்பா என்ற பரிமளம் குழலியின் முறைப்பை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சென்றுவிட வாய்ப்பொத்தி சிரித்த அண்ணனை தலையணை தூக்கி அடித்து விட்டு வெளியே வந்தாள் அவள். எப்போதும் அதிகாலை அவளாகவே எழுந்து விடுவது வழக்கம்தான் என்றாலும் எப்போதாவது அசந்து தூங்கி தாயிடம் திட்டு வாங்கி கொண்டே எழுவதும் வழக்கமான ஒன்றே. பாதி உறக்கம் கலைந்தும் கலையாமலும் பல் துலக்கி முகம் அலம்பிக் கொண்டு வெளியே வந்த குழலி விளக்குமாறை கையில் எடுத்து தட்டி சர சரவண வாயிலை கூட்ட மேலிருந்து ஒருவன் பெண்ணாவளின் நளினங்களை கச்சிதமாக கணக்கெடுத்துக் கொண்டிருந்தான். பரிமளம் கத்திய கத்து ஜன்னலை தாண்டி சென்று எதிர் வீட்டில் உறக்கத்தில் இருந்தவனையும் எழுப்பிவிட்டதோ என்னவோ. எப்போதும் போல் எரிச்சல் பட்டு கண் திறந்தவன் குழலியின் சப்தமும் சேர்ந்தே ஒலித்ததில் எரிச்சல் சென்று மனதுக்குள் ஒரு மாதிரி குளுமை படர்ந்து போக விளக்குகளை எரிய விடாமல் இருளாக இருந்த பால்கனி வழியே ஊட்டி ஆப்பிள் போல பளிச்சிட்டு பிரகாசித்த குயிலின் முகத்தை கண்டு கிளர்ச்சி அடைந்த அவன் நெஞ்சத்தை உள்ளங்கை வைத்து பரபரவென தேய்த்து கொண்டான் ருத்ரங்கன். வெங்கட்டின் மேல் சட்டை அணிந்திருந்தால் போலும். மேல் இரண்டு பொத்தான்கள் கழண்டு குனிந்து பெருக்கும் போது லேசாக வெளிவந்த அழகிய வனப்பில் யதார்த்தமாக பதிந்த கண்களை மீட்டெடுக்கவே முடியவில்லை அவனால். அடிக்கடி ரேடியோவில் ஓடும் சுப்பிரபாதத்தை வேறு மின்னும் இதழ்களை அசைத்து முணுமுணுத்து கொண்டு பெரிய வட்டமான ரங்கோலி கோலமிட்டு அக்கோலத்தை சுற்றி சுற்றி வந்து கலர் பொடியால் அலங்கரித்துக் கொண்டிருந்த குழலியை விதவிதமான கோணங்களில் மோகத்தில் வெந்த சிவப்பு நிற கண்கள் படம் பிடித்துக் கொண்டிருப்பதை அறியாத கன்னிகை தேகம் ஊசியால் துளைப்பதை போல உணர்வு தோன்ற சுற்றி முற்றி பார்வையை சுழலவிட்டு தன் வேலையை முடித்து கொண்டவள் சலங்கை முத்துகள் சினுங்க உள்ளே ஓடி படாரென கதவடைக்க பட்டன அவனது கண்களும் மூடியது. டேய் மதனு, சொல்லனையா? ருத்ரங்கனின் அழைப்புக்கு உடனே ஓடி வந்தான் மதன். நாற்காலியில் தோரணையாக அமர்ந்திருந்தவன் முன்னால், எதிர்வீட்டு ஐயர் கோஷ்டி இங்க எதுக்கு திடீர்னு வந்திருக்கு என்றான் யோசனையாக தாடியை நீவி விட்டபடி. திடீரென அவர்களை பற்றி கேட்பான் என அறியாத மதன் திரு திருவென முழித்தவனாக தலையை சொரிந்து கொண்டவனுக்கும் அவர்கள் ஏன் வந்தார்கள் என்ற விஷயம் தெரியாதே. ஐயர் வீடு என்றும் தெரியும், தஞ்சாவூரில் இருந்து வந்திருப்பது தெரியும். ஆனால் எதற்கு ஏன் என்ற குடும்ப விவரங்களை அறியும் அளவிற்கு பெரிதாக நாட்டம் இல்லாமல் சாதாரணமாக விட்டு விட்டதை ருத்ரங்கனிடம் சொன்னால் எந்த இடத்தில் குறி பார்க்காமல் சுடுவானோ என்று நினைக்கும் போதே கால்கள் இரண்டும் கதகளி ஆடத் துவங்கிவிட்டது. கேள்வி கேட்டது காதுல விழுந்துச்சா இல்லையா? மர மேஜையை தட்டிய தட்டில் அதன் மீதிருந்த பொருட்கள் சிதறி கீழே விழுந்தன. அ அ அண்ணையா, அவங்கள பத்தி நீ எதுவும் கண்டுக்க வேண்டான்னு சொன்னதால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். எப்படியோ தட்டு தடுமாறி விஷயத்தை உரைக்க அதிசயத்திலும் அதிசயமாக கோபத்தை வெளிக்காட்டாமல் அமர்ந்திருப்பதைக் கண்டு இது உண்மையாகவே நம் அண்ணையா தானா என்ற குழப்பத்தோடு நின்றான். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உடனே அவங்கள பத்தின மொத்த டீட்டெயில்ஸும் எனக்கு தெரிஞ்சாகணும். முக்கியமா அந்த வீட்டுல உள்ள போலீஸ்காரன், அப்புறம் என் குயிலு கட்டளையாக சொல்லிட, சரி அண்ணையா என வேகமாக பதில் தந்தவன், ஆ உன் குயிலா? அவன் புரியாமல் விழிப்பதைக் கண்டு, என்னடா கண்ண கண்ண உருட்டுற, சொன்னது கேட்டுச்சா இல்லையா? அந்த போலீஸ்காரனும் அவன் தங்கச்சியை பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். காது ஜவ்வு அதிர்ந்தன அவன் இரும்பு குரலில். சரி அண்ணையா என்ற மதன் ஒரே ஓட்டமாக அங்கிருந்து ஓடிவிட்டான். சொன்னது போலவே சில மணி நேரங்களில் மீண்டும் ருத்ரங்கன் முன்னால் நின்ற மன்மதனை ஒரு பார்வை பார்க்க சர சரவென அறிந்து கொண்டதை கறக்க துவங்கிவிட்டான். அண்ணையா, அவங்க சொந்த ஊர் மதன் தொடங்க, நாக்கு தெரியும். அடுத்து ஒய்யாரமாக மெத்தையில் படுத்து கண்மூடியபடி உடனே பதில் வந்தது. அப்பா பார்த்தசாரதி. தெரியும். அடுத்து மீண்டும் இடைநிறுத்தல். அம்மா நெக்ஸ்ட். அவங்க பையன் வெங்கட்ராமன், நேர்மையான போலீஸ் அதிகாரி, லஞ்சம் புஞ்சம் எதுவுமே இல்ல, அநியாயத்தை கண்டா பொங்குற உத்தம. இது வரைக்கும் ஆறு என்கவுண்டர், நாலு முறை சஸ்பெண்ட் வாங்கியிருக்கான். தஞ்சாவூரையே ஆட்டி படைச்ச பெரிய தாதா கோபாலனை ஷூட்டிங் ஆர்டர் வாங்காம என்கவுண்டர் செஞ்சதால ஆறு மாசம் சஸ்பெண்ட்ல இருந்து இப்போ ஆந்திராவுக்கு மாற்றல் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் அவனை பற்றிய மொத்த தகவலையும் பிட்டு பிட்டு வைத்த ருத்ரங்கனை ஆச்சரியமாக பார்த்து நின்றிருந்த மதன் அவன் முன்பு சத்தமாக சொடுக்கிடவும் தெளிவுக்கு வந்தான். அடுத்து அந்த பொண்ணு தேன்குழலி தயக்கமாய் இழுக்க ருத்ரங்கனிடம் பெருத்த அமைதி. அப்பாடா, அண்ணையாவுக்கு இந்த பொண்ணை பத்தி எதுவும் தெரியல போல என்று நினைத்து உற்சாகமானவன் அந்த பொண்ணு வயசு இருபத்தி அஞ்சு என்று துவங்கி அவளது இஷ்ட தெய்வம், அண்ணன் தங்கை பாசம், அவள் படிப்பு, வேலை செய்த இடம், அங்கு முளைத்த கிருஷ்ணாவின் காதல், வெங்கட் கிருஷ்ணா முதல் சச்சரவு, பின் இருவருக்குமான பரிசம், தை மாதம் திருமணம் வரை சொல்லி முடிக்க அப்போதும் அமைதியாக இருந்தவனை கண்டு குழப்பமாக பார்த்தான். அண்ணையா, இவ்வளவுதான் அந்த பொண்ணை பத்தின விவரம் என்றதுதான் தாமதம். மதனின் கடவாய் பல் நொறுங்கி பொல பொலவென ரத்தம் கொட்டியது. அண்ணையா! பேச்சு வராத சிறுவனாக வாயில் கை வைத்து பரிதாபமாக அவன் அலற, உதட்டின் மீது விரல் வைத்து பெரிய கண்களை உருட்டிய உருட்டில் கப்சிப்பாக வாய் மூடி அவன் வெம்ப, அவ பொண்ணு இல்ல, குயில், என்னோட குயில், இனி உனக்கு வதன, புரிஞ்சுதா? அழுத்தம் திருத்தமாக கட்டளையாக அவன் உரைத்ததில் மதனின் தலை தானாக ஆடிவிட்டது. இங்கு போலீஸ் ஸ்டேஷனில், சார், இதுல நீங்க கேட்ட கிரிமினல்ஸோட மொத்த டீட்டெயில்ஸ் இருக்கு, அவன் போட்டோவோட. வெங்கட்டிடம் ஃபைலை நீட்டினார் சிவராஜ். இதை இப்ப கண்டுபிடிக்கிற நீங்க முன்னாடியே அவனை பத்தின எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி போட்டு தள்ள எவ்வளவு நாழி ஆயிருக்கும்? பார்வையில் கூர் தீட்டிய வெங்கட்டின் அதிகாரம் எதிரில் இருந்தவரை எச்சில் விழுங்க வைத்தது. அது சார், நாம நினைக்கிற மாதிரி அந்த ஆள் சாதாரணமானவில்லை. இங்க நடக்கிற ஒவ்வொரு கொலை, வெட்டுக்குத்து, கடத்தல் எல்லாத்துக்கும் தலைவன் அவன்தான்னு இங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவன் நிழல கூட யாரும் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு பார்ட்டி பயங்கரமான டெரர். அவனுக்கு எதிராக யாராவது ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே காலி பண்ணிடுவான். இப்போ நீங்க சொன்னீங்கன்னு உங்களுக்காக ரிஸ்க் எடுத்துதான் இந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கேன். கண்டுபிடிச்சா நம்ம யாருமே உயிரோடு இருக்க மாட்டோம் சார். நடுக்கமாக சொன்னவரை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்தான். இந்த அளவுக்கு பயத்தோட இந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க? நக்கலாக கேட்டதில் அவர் முகம் கருத்து போனது. பதில் சொல்ல முடியாமல் ஃபைலை பிரிக்க வெங்கட்டின் முகம் கோபத்தில் சிரித்து போக, சிவராஜிற்கு இப்போதே கை கால்கள் அனைத்தும் நடுக்கம் கொள்ள வைத்து உடல் முழுக்க குப்பென வேர்வையில் குளித்து விட்டது. சார், சொன்னேனே கேட்டீங்களா? இப்ப பாருங்க, கஷ்டப்பட்டு சேகரிச்ச ஆதாரம் எல்லாம் அவன் போட்டோவோட சேர்ந்து எரிஞ்சிருக்கு. அப்போ அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நாம அவனை பத்தின விவரங்களை சேகரிச்சது. சிவராஜ் அதீத பயத்தில் வெங்கட்டிடம் சொல்லி கொண்டிருக்க, இங்கு சாய் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து அரக்கத்தனமான சிரிப்பை வீடே அதிர சிரித்து கொண்டிருந்தான் ருத்ரங்கேஸ்வரன். டேய் வெங்கட், பவுடர் பயலே, யாருக்கு ஸ்கெட்ச் போடுற? உன்னை விட பெரிய பெரிய போலீஸ்காரனையே மூச்சு திணற திணற ஓட விட்டு திண்டாட விட்டுருக்கேன். நீ என்னடா பிஸ்கோத்து? என்ன தூக்க நினைச்சிட்ட உன்னை எப்படி கதிகலங்க வைக்கிறேன்னு பாருடா. கோணல் சிரிப்போடு கண்ணாடி முன்பு நின்று கர்ஜனை செய்தவனின் பார்வை எப்போதும் போல் ஜன்னலில் திட்டில் அமர்ந்து போன் பேசி சிரித்து கொண்டிருந்த தேன் குழலியின் மீது வில்லங்கமாக படிந்தது.